Amazing TamilNadu வியூவர்ஸ்க்கு ஒரு பெரிய பெரிய ஹாய். சோ இன்னைக்கு இந்த அருமையான மாலை பொழுதுல மறுபடியும் நம்ம எங்க வந்திருக்கோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா மயிலாப்பூர் தான் வந்திருக்கோம். ஏன் மயிலாப்பூர் வந்திருக்கோம்னு பாத்தீங்கன்னா, நம்ம தினமும் காலைல தூங்கி ஏஞ்சி மறக்காம பண்ற வேலைங்கள்லாம் என்ன? ஏஞ்சிப்போம், பிரஷ் பண்ணுவோம், குளிப்போம், அதுக்கப்புறம் திருப்பி சாப்பிட்டு கிப்பிட்டு வேலைக்கு போயிடுவோம் இல்லையா? ஆனா இந்த இடத்துல நிறைய பேர் கண்டுபிடிச்சிருப்பீங்க நான் மிஸ் பண்ண ஒரு விஷயத்த. சோ என்ன விஷயம்? காஃபி. தூங்கி ஏஞ்சோட ஃபர்ஸ்ட் நம்ம வாயில இருந்து வர வார்த்தை என்ன? காஃபி. அம்மா ஒரு காஃபி அப்படின்றத நம்ம நாளே ஆரம்பிப்போம். அந்த காஃபியோட ஸ்மெல்ல தான் ஆரம்பிக்கும், அந்த காஃபியோட டேஸ்ட்ல தான் ஆரம்பிக்கும். சோ அந்த காஃபி எப்படி போடுறாங்க, எப்படி செய்யறாங்க, அந்த கொட்டையை எப்படி அரைக்கிறாங்க, எல்லாத்தையும் நம்ம பார்க்க போறோம். அதுக்காக தான் மயிலாப்பூர் வந்திருக்கோம். அதுவும் ஏன் ஸ்பெசிபிக்கா மயிலாப்பூர்னா கீதா காஃபி. நம்ம பின்னாடியே இருக்கு பாருங்க கீதா காஃபி. இது வந்து கிட்டத்தட்ட 40 வருஷமா இந்த கடையை ரன் பண்ணிருக்காங்களா. சோ இந்த கடையில அப்படி என்ன ஸ்பெஷல், ஏன் எல்லாரும் இந்த கடைக்கு இவ்வளவு ஃப்ரீக்வெண்டா வராங்கன்றத போய் கேட்டு பார்த்து தெரிஞ்சுக்கலாம் வாங்க.
I'm working in a neighborhood school, Sivaswami Kalalaya.
Okay okay
So இது பாஸ் பண்ணும்போது I came to know about this.
okay
And எங்களோட ஃபெலோ டீச்சர்ஸ் எல்லாம் சொன்னாங்க. அப்போ இன்ட்ரடியூஸ் ஆனது. I am telling about the 2000.
okay okay.
So from that moment, the person there, no, who is in the photo, he used to be a very friendly person. அப்ப எங்களுக்கு என்ன இது இருக்கும்னா, every time இந்த slip comes, there will be a prize for the இது. நாங்க ஒரு அந்த ஸ்லிப் மாசம் மாசம் 50 100 அப்படின்னு வாங்கும்போது ஒரு nearing Ayudha Puja, he will give a gift. That gift will be huge. இன்னமும் அவர் கொடுத்த அந்த சிவன் படம்லாம் என்னோட பூஜை அறையில இருக்கு. பிரதோஷ சிவன்லாம் கொடுத்தாரு.
I think 10 years plus நான் வாங்குறேன். ஒரு தெரிஞ்சவங்க சொல்லி தான் நான் வாங்க ஆரம்பிச்சேன். Once you start coming here, you don't feel like trying out anything new. Very comfortable. As with many places, I don't know, as with many places, இங்க வந்து நம்ம எப்படி வேணுமோ நம்ம இது பண்ணிக்கலாம், ப்ரொபோர்ஷன் டிசைட் பண்ணிக்கலாம், சிக்கரி டிசைட் பண்ணிக்கலாம். So the taste, once you get used to it, you don't want to try anywhere else.
So அந்த Combination நம்ம எந்த மாதிரி கேக்குறோமோ அதுக்கு ஏத்த மாதிரி மிக்ஸ் பண்ணி தராங்களா மேம்?
ஆமா, எப்படி கேட்டாலும் அவங்க இது பண்ணி கொடுப்பாங்க.
சூப்பர் சூப்பர். நீங்க எத்தனை வருஷமா நீங்க வாங்கிட்டு இருக்கீங்க?
அதுதான் 2000, கிட்டத்தட்ட last 10 years plus, 10 plus இயர்ஸா நான் வாங்கிட்டு இருக்கேன்.
10 years plus. Super ma'am, super. இவங்க எத்தனை வருஷமா மேம் இங்க கடை வச்சிருக்காங்க அது தெரியுமா?
ரொம்ப பழசு, அது மட்டும் எனக்கு தெரியும். பட் ஸ்பெசிஃபிக்கா தெரியாது.
சூப்பர் மேம். ஏன்னா இவங்க வந்து 40 இயர்ஸா வந்து இங்க ஷாப் வச்சிருக்காங்களா மேம்.
ஓகே.
ஸோ வந்து சில பேர்லாம் வந்து 20 இயர்ஸா நாங்க வாங்குறோம், 25 இயர்ஸா வாங்குறோம்.
ஆமா, இந்த மாதிரி தெரிஞ்சவங்க சொல்லி தான் ட்ரை பண்ணோம் ஆக்சுவலா. ஸோ
ஸோ வந்து மயிலாப்பூர்னாலே வந்து நம்மளுக்கு வந்து டெம்பிள், அதுக்கப்புறம் என்னன்னா காஃபி தான் ஃபேமஸ். அதுல வந்து ஏன் ஸ்பெசிஃபிக்கா கீதா காஃபி?
அதான் சொன்னேனே, ஒன்ஸ் you try, ஒரு சில விஷயங்கள் அங்க once you try, you don't feel like trying out anything new.
அடிக்ட் ஆயிடுவோமா நம்ம?
You quite comfortable and satisfied with this.
O ஓ, அந்த அளவுக்கு ஒரு கம்ஃபர்டான ஒரு காஃபி.
அதுதான். டெஃபினட்டா, டெஃபினட்டா.
இது அதிகமா இருக்கு, இது கம்மியா இருக்கு, அந்த மாதிரி எல்லாம் எதுவுமே கிடையாது.
அப்படி கிடையாது.
நான் வந்து இங்கே ஒரு 17 வருஷமாக வாங்கிட்டு இருக்கேன் காஃபி. ஆஃபீஸுக்கு தான் வாங்குவேன்.
ஆபீஸ்க்காக வாங்குறீங்களா?
ஆஃபீஸுக்கு வாங்குவோம், ஓனர் வீட்டுக்கெல்லாம் வாங்குவோம்.
எப்படி இருக்கு சார் காஃபிங்க?
நல்லாயிருக்கும். நல்லா இருந்தாலும் அவங்க டெய்லி குடிக்கிறாங்க. எத்தனை பாக்கெட் வாரத்துக்கு எத்தனை வாங்குறேன் நான்? வாரத்துக்கு நான் 1 கிலோக்கு மேலே வாங்குறேன் ஒரு வாரத்துக்கு.
அப்படிங்களா? Super sir. டேஸ்ட்லாம் எப்படி சார் இருக்கு?
நான் சாப்பிட்டது.
ஓ, நீங்க சாப்பிட மாட்டீங்களா? Super sir. இப்போ இவங்க சொல்றாங்களா சார் காம்பினேஷனுக்கு ஏத்த மாதிரி நாங்க மிக்ஸ் பண்ணி தருவோம் அப்படின்ட்டு. சோ அந்த மாதிரி.
ஆமாம், நல்லா இருக்கிறதுனால தானே அவங்க வாங்குறாங்க மறுபடியும் மறுபடியும். பாருங்க, நான் இப்போ நேற்று முந்தா நேற்று ஆஃபீஸ் வாங்கிட்டு போனேன், இன்னைக்கு ஓனர் வீட்டுக்கு வாங்கிட்டு போனேன்.
சோ அப்புறம் இந்த பிசினஸ் வந்து இப்போ 40 இயர்ஸா சக்சஸ்ஃபுல்லா நீங்க ரன் பண்ணிருக்கீங்களே, அதுக்கு பின்னாடி என்ன சீக்ரெட் இருக்கு?
நாங்கள் குவாலிட்டி மெயின்டைன் பண்ணுறோம். ஆரம்ப காலத்துலேருந்து ஒரே இடத்துல தான் சீட்ஸ் வாங்குறது, பர்ச்சேஸ் பண்ணுறது எல்லாமே ஒரே இடம் தான். அந்த குவாலிட்டி மெயின்டைன் பண்ணுறதுனால அப்படியே ரன் ஆகிக்கிட்டே இருக்குது. 40 இயர்ஸாக சக்ஸஸ்ஃபுல்லாக ரன் ஆகிருக்கு.
அப்படியே சக்சஸ்ஃபுல்லா அப்படியே போயிட்டே இருக்கு. அண்ட் உங்க கஸ்டமர்ஸ் எல்லாமே வந்து 20 இயர்ஸா நான் வாங்குறேன், 25 இயர்ஸா வாங்குறேன் அப்படின்னு சொல்றாங்க. நியூ கஸ்டமர்ஸ்னா ரொம்ப கம்மியா தான் இருக்காங்க. எல்லாருமே இருக்கும் காலகாலமா வாங்கிட்டு இருக்கோன்ற மாதிரி சொல்றாங்களா? அது எப்படி இருக்கு?
இப்போ வர்ற காஃபி எல்லாமே கலப்படம் தான் இருக்கும். நாங்கள் அப்படி கிடையாது. நாங்கள் வந்து லாபத்தை பார்க்க மாட்டோம். கஸ்டமர் வர்றதை தான் நாங்கள் பார்ப்போம். அதனால் பியூராக அரைச்சி அப்படியே கொடுப்போம்.
இங்க உள்ள டேஸ்ட் இருக்குல்ல, when we make coffee that has an authentic taste. எங்களுக்கு மற்ற இதை விட this is a very good, our tongue is used to it, அவ்வளவுதான் நான் சொல்லுவேன். But really it's nice, the combination. அவங்க ஏ பிளஸ் பி, இப்போ என்னை பார்த்தாலே தெரியும் அவங்களுக்கு ஏ பிளஸ் பி. நான் every time I need not tell, they know, so they will be doing it.
and also இவங்க சொல்றாங்களே மேம், இப்போ காம்பினேஷன் வந்து நாங்க வேணுன்ற மாதிரி மிக்ஸ் பண்ணி கொடுப்போம், யார் யாருக்கு எவ்வளவு எவ்வளவு வேணும்னு.
ஆமா,
அதுவுமே அப்படிதான் தராங்க.
உண்மைதான். இப்போ என்னோடது ஏ பிளஸ் பி தான் அவர் போட்டாரு.
ஓ, அது என்ன A+Bனா அது என்னது மேம்?
So that will be the அந்த peaberry A quality, B quality and chicory. சில பேர் 10, சில பேர் 20, depends on the taste.
ஓ, அது நம்ம எவ்வளவு வேணுமோ சொல்றோமோ அதுக்கு ஏத்த மாதிரி கொடுப்பாங்க.
அதுக்கேத்த மாதிரி பண்ணி தருவாங்க.
ஓ, மத்த காஃபிக்கும் உங்களுக்கும் என்ன டிஃபரன்ஸ் இருக்கும் ப்ரோ?
கர்நாடகாலேருந்து சிக்மங்களூர்லேருந்து எங்களுக்கு சீட்ஸ் வரும். எங்களுக்கு அதான் ஃபஸ்ட் குவாலிட்டி எங்களுக்கு. அதனால அரபிக்கா பீபெரி ரெண்டையும் மிக்ஸ் பண்ணி போட்டு 10% சிக்கிரி போட்டோம்னா அது கரெக்டாக இருக்கும். நார்மல் பிளெண்டு கீதா காஃபி பிளெண்டுனால இது ஒன்று தான். இத்தனை வருஷம் நாங்கள் குவாலிட்டி கொடுக்கறதுனால தான் டெய்லி ஒரு 40லேருந்து 50 kg வரை எங்களுக்கு சேல்ஸ் ஆகிக்கிட்டே தான் இருக்கும். யூஎஸ்க்கு நிறைய பேர் வாங்கிட்டு போவாங்க.
இங்க இருந்து அப்ராட்க்கும் போகுதா?
அப்ராட் நிறைய பேர் எடுத்துகிட்டு போகிறாங்க. இங்கேருந்து கொரியர் அனுப்பிவிடுவாங்க பாதி பேர். வேர்ல்டு ஃபுல்லானாலே கீதா காஃபி தான் எங்களுக்கு.
நிறைய இப்போ வந்து பீன்ஸ் வந்து லைக் காஷ்மீர்ல இருக்கிறது, மைசூர்ல இருந்து வரும் அப்படிலாம் சொல்றாங்களா?
மைசூர் அது குவாலிட்டி இருக்குது.
அதெல்லாம் என்னது? அதெல்லாம்
கர்நாடகா சிக்மங்களூர் தான் ஃபர்ஸ்ட் குவாலிட்டி. அதுக்கப்புறம் தான் இது ஒரு பிரேசில்னு ஒரு ஊர் இருக்குது, அங்கேருந்து ஒரு சீட்ஸ் வரும். பிரேசிலுக்கு அப்புறம் கர்நாடகா தான் இந்தியாக்குள்ளலாம். அங்கேருந்து எங்களுக்கு சீட்ஸ் எல்லாமே வருது. இப்போ எல்லாமே ஃபர்ஸ்ட் குவாலிட்டி எல்லாமே அங்கே தான் இருக்கும்.
இப்போ வந்து ஒரு ஒரு பீனுக்கும் அந்த குவாலிட்டி அந்த மாதிரிலாம் இருக்கா bro?
ம் ரெண்டே ரெண்டு குவாலிட்டி தான், அரபிக்கா பீபரி, அவ்வளோதான். வேறு எதுவும் குவாலிட்டி கிடையாது. அதான் ஒவ்வொரு வெரைட்டி மட்டும் வரும் உங்களுக்கு. ஒவ்வொரு வெரைட்டி பொறுத்து உங்களுக்கு குவாலிட்டி மாறும்.
ஓ, இப்போ வந்து அவங்க சொன்னாங்களா இப்போ A+B வந்து எங்களுக்கு மிக்ஸ் பண்ணி தருவாங்க, அந்த மாதிரி நீங்க எப்படி அதை மிக்ஸ் பண்ணி தரீங்க?
ம் ம் ம்
அது என்ன உங்க கடைக்கு மட்டும் இருக்க ஏதாவது ஒரு ஸ்பெஷல் குவாலிட்டி? அது இந்த மாதிரி இந்த அமௌண்ட்ல இந்த குவான்டிட்டியில நாங்க வந்து மிக்ஸ் பண்ணி தருவோம்.
ஆமாம், நாங்கள் எப்போவுமே ஸ்ட்ராங்காக கேட்டோம்னா அரபிக்கா கொஞ்சம் எக்ஸ்ட்ரா போட்டு பீபி கொஞ்சம் கம்மியாக போட்டு போடுவோம்.
ஸ்ட்ராங்னா ஸ்ட்ராங்.
நாங்கள் நார்மலாக போடுறது ஆஃப் ஆஃப் தான். 50% 50% போட்டு 10% சிக்கரி ஆட் பண்ணுவோம்.
அது ஏன் அது இங்க மட்டும் அந்த மாதிரி பண்றாங்க? ஏன்னா நம்ம பெரிய பெரிய பிராண்ட்லாம் இருக்கு, அங்க கூட அந்த மாதிரி பண்ண மாட்டாங்க.
ம்
ஸ்ட்ராங்னா வந்து எக்ஸ்ட்ரீம் ஸ்ட்ராங், லைட்னா எக்ஸ்ட்ரீம் லைட். எப்படி நீங்க இந்த மாதிரி மிக்ஸ் பண்றீங்க? நாங்க ஒரு தடவை சொன்னாலே போதும், அடுத்த டைம்ல இருந்து அவங்களே மிக்ஸ் பண்ணி தந்துருவாங்கலாம் சொல்றாங்க.
ம்
சோ அது எப்படி ஞாபகம் வச்சுக்கிறீங்க? எப்படி இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி தரீங்க?
அது கஸ்டமர், ரெகுலர் கஸ்டமர், ஒரு 40 வருஷம் 30 வருஷம் நிறைய பேர் இருக்காங்க. நாங்கள் அவங்கள பார்த்த உடனே நாங்கள் அவங்க எப்படி கேட்பாங்க, ஃபஸ்ட்டு ஒரு வாட்டி சொல்லிட்டா போதும். அதை நாங்கள் மைண்டில் வச்சுக்கிட்டு அது கேட்குற மாதிரி எப்போவுமே அதே மாதிரி அரைச்சி கொடுத்துருவோம்.
அது எந்த காஃபி ப்ரோ அதிகமா இங்க வித்துப்படும்?
இந்த காஃபி பீப்ரி மிக்ஸ் தான், பிளெண்டு தான் எங்ககிட்ட அதிகமாக சேல்ஸ் ஆகுது. சில பேர் வயசானவங்க சிக்கரி ஆட் பண்ண மாட்டாங்க, மித்த பேர் சிக்கரி ஆட் பண்ணி வாங்குவாங்க. அது ஒன்று தான். இது எல்லாருக்குமே பிளெண்டு தான், நான் பிளெண்ட் பண்ணி தான் தருவோம் மிக்ஸி.
இப்போ வந்து ஃபில்டர் காஃபி, அதுக்கப்புறம் நார்மல் காஃபிலாம் இருக்குல்ல, அந்த மாதிரி நீங்க எந்த மாதிரிலாம் வச்சுக்கீங்க?
ஆ ஃபில்டர் காஃபி ஒன்று ஒன்லி உங்களுக்கு ஒன்று தான், ஃபில்டர் காஃபி மட்டும்தான். உங்களுக்கு இன்ஸ்டன்ட் காஃபினா சிக்கிரி பர்சன்டேஜ் அதிகமாக இருக்கும். அதனால சில பிராமின்ஸ்லாம் அவங்களாம் இன்ஸ்டன்ட் காஃபியே இது பண்ண மாட்டாங்க. ஃபில்டர் காஃபி மட்டும்தான் அவங்க காலையில் 4 மணிக்கெல்லாம் எழுந்திரிச்சு ஃபில்டர் போட ஆரம்பிச்சிருவாங்க பிராமின்ஸ்லாம்.
அதனால ஃபில்டர் காஃபி தான் வாங்குவாங்க.
ஃபில்டர் காஃபி தான் அவங்களுக்கு.
சூப்பர். இப்போ
சாப்பாடு இல்லாமல் கூட இருந்துருவாங்க, ஆனால் ஃபில்டர் காஃபி இல்லாமல் இருக்க முடியாது அவங்களால.
அவங்களால காஃபி இல்லாம இருக்கவே முடியாதா?
இருக்க முடியாது, இருக்க முடியாது.
இப்போ ப்ரோ, இப்போ இந்த பீனை வந்து நம்ம வந்து ஃப்ரை பண்றோம்ல, அதுல வந்து ஏதாவது மெஷர்மெண்ட்ஸ் இருக்கா?
ம் ஆ 80% நாங்கள் ரோஸ்ட் பண்ணுவோம்.
இந்த அளவுக்கு தான் வறுக்கணும், இல்ல நீங்க இந்த அளவுக்கு தான் வறுப்போம்?
100% ரோஸ்ட் பண்ணோம்னா போட்டே வேஸ்ட்டு. 80% ரோஸ்ட் பண்ணுவோம்.
80% ரோஸ்ட் பண்ணா அது எப்படி இருக்கும்?
ஆனால் அந்த குவாலிட்டி உங்களுக்கு வரும், ஸ்மெல்லு வரும், உங்களுக்கு திக்னஸ் எல்லாமே கரெக்டாக இருக்கும் 80%. ம் ஆமாம், பொண்ணு வரும்னு சொல்லுவாங்க, பொண்ணு வரும் அந்த மாதிரி ரோஸ்ட் பண்ணுவோம்.
80% வச்சா அந்த அரோமா, அந்த கோல்டன் ப்ரௌன் கலர்ல ரோஸ்டா அந்த மாதிரிலாம் அந்த மாதிரி
நாங்கள் ஃபஸ்ட் மிஷினில் போட்டதுக்கப்புறம் ஒரு ஹாஃப் அன் ஹவர் ரன் ஆகிக்கிட்டே தான் இருக்கும், ரோஸ்டிங் ஆகிக்கிட்டே தான் இருக்கும்.
மைக் கிட்டே வச்சுக்கோங்க.
ரோஸ்டிங் ஆகிக்கிட்டே இருக்கும்போது 80% ஆகும். 30 மினிட்ஸ் ரோஸ்ட் பண்ணால் 80% ஆயிரும். அதில் வந்து 2 வெடிப்பு வரும். ஃபஸ்ட்டு ஒரு வெடிப்பு வரும், செகண்ட் ஒரு வெடிப்பு வரும். செகண்ட் வெடிப்பில் நம்ம இறக்கிடணும். இறக்கிட்டோம்னா உனக்கு கீழே அப்படியே ஆற வச்சோம்னா ஃப்ரெஷ்ஷாக இருக்கும் அப்படி காஃபி.
சோ இந்த மாதிரி அதை பர்ஃபெக்ட்டா ரோஸ்ட் பண்ணி எடுத்தா நம்ம கப்ல இருக்க காஃபி சூப்பரா வந்துரும்.
சூப்பராக வந்துடும் உங்களுக்கு.
Super bro. So bro, இப்போ இதுல நீங்க ஏதாவது வந்து இந்த காஃபி வந்து இப்போ ஓடிட்டு இருக்கீங்களா? ஏதாவது சீக்ரெட் இன்கிரீடியன்ட் ஏதாவது ஆட் பண்றீங்களா?
ம், இல்லை, அது எதுவும் கிடையாது, பியூர் ஒன்லி.
அதெல்லாம் எதுவும் இந்த கீதா காஃபி அப்படின்ற பேருக்கு பின்னாடி ஏதாவது காரணம் இருக்கா?
அது எங்கள் ஓனரோட ஒய்ஃப், அவங்க நேம் அது கீதா, கீதா பேர்.
ஓ
அதை அப்படியே கீதா காஃபின்னு அப்படியே பண்ணிட்டாங்க. இப்போ வேர்ல்டு ஃபுல்லாக கீதா காஃபி தான்.
ஓ சூப்பர் ப்ரோ. இப்போ ப்ரோ, இப்போ வந்து இப்போ ஒரு கிலோ காஃபியோட பிரைஸ் எவ்வளவு இன்னைக்கு காலகட்டத்துல?
1000 ருபீஸ் வருது.
நீங்க ஆரம்பிச்ச டைம்ல எவ்வளவு இருக்கும்?
ஆரம்பித்த டைமில் அது பைசா கணக்கில் இருந்தது. இப்போ 1000 ருபீஸ் ஆயிடுச்சு.
ஒரு கிலோ வந்து 1000.
ஒரு கிலோ 1000. அதுவும் எக்ஸ்போர்ட் அதிகம், அதனால ப்ரைஸ் இன்க்ரீஸ் ஆகிக்கிட்டே வரும்.
ஓ
மந்த்லி மந்த்லி இன்க்ரீஸ் ஆகுது. நாங்கள் ஒரு 4 மந்த் 5 மந்த்தாக இதே ஃபிக்ஸ்டு ப்ரைஸாக வச்சுருக்கோம்.
ஆனா வந்து இன்க்ரீஸ் ஆயிட்டே தான் இருக்கும் காஃபியோட rate.
இன்க்ரீஸ் ஆகிக்கிட்டே தான் இருக்கும்.
Super bro, super bro.
எல்லாம் எக்ஸ்போர்ட் அதிகமாகுதுல்ல, கர்நாடகாலேருந்து சீட்ஸ் எல்லாமே எக்ஸ்போர்ட் ஆகும், அதனால இன்க்ரீஸ் ஆகும்.
சோ இந்த வீடியோ முழுசா பார்த்து என்ஜாய் பண்ணிருப்பீங்கன்னு நம்புறோம். இப்ப பாத்தீங்களா, நம்ம கப்ல தினமும் குட்டியா குடிக்கிற ஒரு கப் காஃபிக்கு பின்னாடி எவ்வளவு பெரிய ப்ராசஸ் இருக்கு, எவ்வளவு அழகா அரைக்கிறாங்க, அந்த ஸ்மெல், அந்த அரோமா. கொஞ்ச நேரம் நாங்க அங்க நின்னதுக்கே ஆஹா அப்படி இருந்தது. சோ ரெகுலரா ஏதாவது நம்ம குடிச்சிட்டு இருக்கோம் இந்த காஃபி தான். சோ இந்த வீடியோ பத்தின உங்களோட கருத்தை கமெண்ட் பண்ணுங்க. அண்ட் இந்த வீடியோவை அதிகமா காஃபி குடிக்கிற உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கு ஷேர் பண்ணுங்க. இதே மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கா நிறைய வீடியோ பார்க்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா எங்களை ஃபாலோ பண்ணிக்கோங்க.